தலைவர் தளபதி அவர்களின் உத்தரவின் பேரில் தமிழக வெற்றி கழகத்தின் உறுப்பினர் சேர்க்கை மற்றும் உள்கட்டமைப்பு சார்பாக ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது இந்த ஆலோசனை கூட்டத்தில் இரண்டு கோடி உறுப்பினர் சேர்க்கை இலக்கை நாங்கள் நிர்ணயித்திருக்கிறோம் தலைவர் அவர்களின் உத்தரவின் பேரில் நிர்ணயித்திருக்கிறோம் அதற்கு ஒரு இலக்கு வைத்துக்கொண்டு நாங்கள் அந்த உறுப்பினர்களை சேர்க்க இருக்கிறோம் என்பதை இந்த நேரத்தில் நாங்கள் மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன் கொடுத்திருக்கிறாரு அது வந்து நீங்க பாத்தீங்கன்னா எவ்வளவு பேரு அது வந்து நீங்க வந்து உறுப்பினர் சேர்த்து கொண்டு இருக்கிறார்களோ அதுக்கு நாங்க ஒரு இலக்கு அவங்க கிட்ட அது சம்பந்தமாக எங்களுடைய மாவட்ட நிர்வாகிகள் கிட்ட கலந்து ஆலோசித்து அவங்க சில பேரு இவ்வளவு நாள் டைம் தேவை இந்த மாதிரி அதனால தலைவர் அவர்கள் எவ்வளவு அவங்களால எப்படி முடியுதோ அதுபடி சேருங்கன்றது ஆனா எங்களுடைய இலக்கு ரெண்டு கோடி உறுப்பினர் என்பதை தலைவருடைய உத்தரவின்படி நாங்க அதற்கு சேர்க்கிறதுக்கு தயாராக இருக்கோம் மாவட்ட நிர்வாகிகளும் ரசிகர்களும் மக்களும் எப்படி ஆதரவு கொடுக்குறாங்கன்றது உங்களுக்கு நல்லாவே தெரியும் அந்த ஆதரவு நாங்கள் சொல்ல வேண்டியதில் நீங்களே அதை பார்த்துருப்பீங்க மிக சிறப்பாக வரவேற்பு கொடுத்துருக்கிறார்கள் என்பதை இந்த நேரத்தில் தெரியும் கட்சியாக நம்ம வந்து இப்போ கொண்டு போயிட்டு இருக்கோம் இப்போ கட்சியில் எத்தனை பொறுப்புகள் இருக்கு ஏன்னா தலைவர் பொதுச் செயலாளரை தவிர வேற என்ன மாதிரியான பொறுப்புகள்லாம் இருக்கு மொத்தம் எத்தனை மாவட்டங்களா நீங்க இருக்குறீங்க செயல்படுறீங்க எல்லா பொறுப்புகளும் மிக விரைவில் தலைவர் அவர்கள் அறிவிப்பார் என்பது இந்த நேரத்தில் தெரியுது சார் நம்ம மக்களின் பிரச்சனை குறிக்க ஸ்டாங்கெல்லாம் எப்போ சார் எடுத்துக்க போறீங்க ஒரு பிரச்சனை வருதுன்னா அறிக்கை எப்ப கொடுக்க போறீங்க இப்போ ஒரு இப்போ இப்போ எனக்கு இப்போ எடுத்துக்காட்டுனா இப்போ இந்த கட்சிகள் வந்து எலக்ட்ரல் பான்ஸ் வாங்கக்கூடாது அதை தடை பண்ணணும் அதை வந்து உச்சநீதிமன்றம் ரத்து பண்ணியிருக்கு இதுக்கு உங்க கருத்து என்ன சார் இதுக்கு தமிழக வெற்றி கழகத்தின் ஆதரவாளர்களை நாங்கள் நியமித்திருக்கிறோம் அவர்கள் எல்லா டிபேட்ஸ்லயும் கலந்து கொண்டிருக்கிறார்கள் அவர்கள் அதற்குண்டான பதில்களை சொல்றோம். பெரிய அரசியல் ஆமா இது இப்ப கட்சியா கட்சியா உருவானதுக்கு அப்புறம் பிரச்சனைகளுக்கும் பொதுத்திலேறற கூடிய மாற்றங்களுக்கும் கட்சியா வந்து தன்னுடைய கருத்து சொல்ல வேண்டிய கட்டாயம் இருக்கு இல்லையா? இன்னைக்கு குறிப்பே சேர்க்கை பண்றனாலே சமூகத்துல வந்து நீங்க பணியாற்ற பத்திட்டீங்க இப்ப கட்சியினுடைய கருத்தை வந்து சொல்ல வேண்டிய கட்டாயம் இல்லையா? இன்னைக்கு செஞ்சிருக்காங்க. இன்னைக்கு பட்ஜெட்டோட கருத்து என்ன? இது போன்ற நீங்க பாத்தீங்கன்னா நான் ஃபுல்லாவே மீட்டிங்ல தான் இருந்தோம் இப்ப நீங்க பட்ஜெட் நான் நான் பார்க்கல பார்க்காம நான் எதுவும் அந்த கருத்து நான் சொல்லுவேன் எங்களுடைய எதுவாக இருந்தாலும் அதிகபூர்வமான அறிக்கை கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நாங்கள் வெளியிடுவோம் என்பது இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன் உங்களுக்கு இப்போ நான் இன்னா உள்ளார நாங்க பேசணுமோ அதையும் நான் உங்க உங்களுக்கு அனுப்பியிருக்கிறோம் என்பதையும் உங்க வாட்ஸ்அப் நம்பர்ல பாத்தீங்கன்னா எல்லாமே நான் அனுப்பி சார் நடிகராக இருக்கும் போது நேரடியாக மக்களையும் எப்போயுமே என்னைக்குமே அவர் தாராளமாக எப்போ வேணாலும் சந்திப்பாருங்க ரசிகர்களை சந்தித்துக்கொண்டு இருக்கிறார்கள் மக்களை வந்து பார்த்து கொண்டு தான் இருக்கிறார் அதனால அவருக்கு எப்போ அது மாதிரி அவங்க வந்து படப்பிடிப்பில் இருக்கிறாங்க அது முடிச்சிட்ட பிறகு அவங்களுக்கு எப்போன்றது அவங்க சொல்லுவாங்க மூலமாக யாராவது அறிவுரை காணொளி மூலமாக அறிவு இல்லைங்க இன்னைக்கு நாங்க எல்லாம் நிர்வாகிகள்லாம் சேர்ந்து இதை நாங்க வந்து

交费那个身就是交费。